YouTube channel pgtrb TET important question, TET syllabus, TET tips, teachers படிக்கிறதுக்கான TET questions already நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி மாணாக்கர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க, டீச்சர்ஸுடைய வேண்டுகோளுக்கு இணங்க ஏற்கனவே இலக்கணம் குறித்த சிக்ஸ்த்தில் உள்ள ஃபஸ்ட்டு டேர்ம் புக்ஸில் ரெண்டு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ அடுத்தல சிக்ஸ்த்தில் உள்ள செகண்ட் டேர்ம் புக்ஸ் இப்போ போடுறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா ஏற்கனவே தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா காரண பெயர்கள் மிக அதிகமாக இருக்கும். காரணம்னா என்ன? ஏதாவது ஒரு காரணத்தினால அதுக்கு பேர் வச்சிருப்பாங்க. இப்போ சுட்டுன்னா என்ன அர்த்தம்? சுட்டி காமிச்சா அது பேர் தான் சுட்டெழுத்துக்கள். சுட்டி காமிக்கணும், இந்த இது, அது, அவன், இவன் அப்படின்னு சுட்டி காமிக்காங்க பார்த்தீங்களா? பொதுவாக தமிழில் வந்து சுட்டெழுத்துக்கள் மூன்று வகையே இருந்துச்சு. அது அ, இ, உ. அதாவது அருகில் இருக்கிறத காமிக்கிறதுக்கு வந்து ஒரு எழுத்தும், தொலைவில் இருக்க எழுத்தை காமிக்கிறதுக்கு ஒரு எழுத்தும், ரெண்டுக்கு இடையில இருக்க எழுத்து இருக்கக்கூடிய பொருளை காமிக்கிறதுக்காக ஊங்கிற எழுத்தை பயன்படுத்தினாங்க. இப்போ நடைமுறையில் அந்த ஊங்கிற எழுத்து இப்போ நமக்கு கிடையாது. அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து உது, உவன் அப்படிங்கிற வார்த்தைகள் இருந்துச்சு. இப்போ அது நடைமுறையில் இல்லை. இந்த சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேமை சுட்டு, சுட்டு திரிப்புன்னு வகைப்படும். அது என்ன சார் அகச்சுட்டுன்னா இவன், அவன், இது, அதுன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? இது அகச்சுட்டு. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அகச்சுட்டுல இருக்கக்கூடிய அந்த சுட்டு எழுத்துக்களை எடுத்துட்டோம்னா, உதாரணத்துக்கு இவன் அப்படிங்கிறதுல ஈ எடுத்துட்டா வன், அது பொருள் தராது. இது வந்து அகச்சுட்டு. இதுவே அண்மை சுட்டு. இந்த அகச்சுட்டு அண்மை சுட்டு சேர்த்து பார்க்க தான் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இதுவே அண்மை சுட்டு, புறச்சுட்டு எடுத்துக்கிடுங்க. புறச்சுட்டுல வந்து பார்த்தீங்கன்னா அவ்வானம் இம்மலை அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? இதுல வந்து அந்த அகச்சுட்டான ஆவையும் ஈவையும் தூக்கிட்டோம்னா அது பொருள் தரும். அகச்சுட்டு அந்த எடுத்துட்டோம்னா பொருள் தராது. புறச்சுட்டு அந்த சுட்டெழுத்தை எடுத்தா கூட பொருள் தரும். இப்போ அவ்வானத்துல ஆவை எடுத்துட்டோம்னா வானம், இம்மலையில ஈயை எடுத்துட்டோம்னா மலை, பொருள் தருதா? இது வந்து அகச்சுட்டு புறச்சுட்டு. அடுத்து வந்து பார்க்க போறது அண்மை சுட்டு, சேமை சுட்டு. அண்மை சுட்டு என்ன? பக்கத்துல இருந்துட்டே காமிக்குது. தம்பி இந்த பால்கார் வீடு எது இருக்குன்னா, இந்தா நீங்க வாசல் நிக்கீங்களே, இதான் இவர் வீடு தான், இந்த இதுதான், இந்த மரம் தான், இந்த வீடு தான், இதுதான், இது அண்மை சுட்டு. சேமை சுட்டுனா தம்பி பால்கார் வீடு எங்க இருக்கு? அந்த புளு கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கலாம், அந்த வீடு தான், அது சேமை சுட்டு. இதுவே சுட்டு திரிப்புன்னு ஒன்று இருக்கு. அம்மரம் இவ்விடு அப்படின்னு கூட அந்த வார்த்தைகள் வந்து அந்த சுட்டு திரிஞ்சு அந்த வீடு அந்த மரம் அப்படின்னு திரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இது சுட்டு திரிவு எனப்படும். அடுத்ததான் வந்து TET TRB questions வந்து மாணவர்களில் என்ன கொஸ்டின்ஸ் உங்களுக்கு வேணும், எந்த பாடத்தை எடுத்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லுங்க. ஒரு 3 நிமிஷத்துக்குள்ள எடுக்கிற மாதிரியான ஒரு டாப்பிக்கோட விரைவில் வருகிறேன். அடுத்ததாக பார்க்கும்போது வினா எழுத்துக்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருங்க. TET TRB TNPSC important கொஸ்டின்ஸுக்காக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. TET syllabus, TET questions, TET previous year questions, TET analyse எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. மீண்டும் நல்லவர்களை சந்திப்போம். Thala Annan YouTube channel.